Thirukkural Athigaram 82. தீ நட்பு. பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகலிற் குன்றல் இனிது. உறிந்நட்டு அறினொரூஉம் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் இன். உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். அமரகத்து ஆற்றறுக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை. செய்தைமன் சாராச் சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. பேதை பெருங்கெழீஇ நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும். நகைவகைய ராகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். ஒல்லும் கருமம் உடற்று பவர்கேண்மை சொல்லாதார் சோரவிடல். கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கெழீஇ மன்றில் பழிப்பார் தொடர்பு.